வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு தான் பார்க்க போகிறோம். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தி, வெயிட் லாஸ்க்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது லட்டு வந்து ragi laddu தான். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் நம்ம 2 லட்டுமே சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வந்து குவான்டிட்டி மாவு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதாவது ராகி மாவு. இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கிறது என்னென்னா வாசனை வரும். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகுனா நம்ம பாகெலாம் எடுக்க வேண்டாம். கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து பிடிச்ச வெல்லம். அது சேர்த்து நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்ததும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. பார்த்திங்களா, நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி முட்டி எதுவும் இல்லாமல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க நல்லா. ஏன்னா இதிலே நல்லா வெந்துடும். வந்து நம்ம வறுக்கும் போதே ராகி வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ சூடாக நம்ம சேர்க்கும் போது இன்னும் நல்லா வெந்துடும். ராகி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். முட்டு வலி, கை வலி எல்லாத்துக்குமே இந்த ராகி வந்து ரொம்ப நல்லது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இலகி வரும். இப்போ நமக்கு சூப்பரான லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது ராகி. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வயசுக்கு வந்த பசங்க இருந்தால் கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த லட்டு வந்து ஒரு நாளைக்கு 1 இல்லை 2 சாப்பிட்டா கூட நமக்கு போதுங்க. ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம சைஸ் வந்து நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ் நிறைய என் சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட என் சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் டிப்ஸ் வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன். குக்கிங் டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ் எல்லாமே. இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. நமக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். 10 நிமிஷத்தில் அழகாக செஞ்சிடலாம்.
பார்த்திங்கன்னா சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. நமக்கு சூப்பரான ராகி லட்டு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது வந்து வரகரிசியில் நம்ம லட்டு செய்ய போகிறோம். இது நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து ஒரு வெறும் கடாயில் ஒரு கப் நான் வரகு எடுத்திருக்கேன். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், சும்மாவே அதை வறுக்கலாம். இது சீக்கிரமாக வறுபட்டுடும். நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இது மாதிரிலாம் நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு திடீர்னு பசிக்கும் போது எதை சாப்பிட்ணும், ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் வரகு, ராகி இது மாதிரி மில்லட்ஸில் இருக்கிற ஸ்வீட்டில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போல்லாம் நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுதோ நம்ம அதை எடுத்து ஒன்று சாப்பிட்டோன்னா நமக்கு அந்த எண்ணம் வந்து நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் நான் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரியும் கொஞ்சமாக பாதாமும். இதில் நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, எள், கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் ராகி லட்டுலையும் சேர்த்துக்கலாம். எள்ளு கூட சும்மா கொஞ்சம் தான் சேர்த்துக்கணும், நிறைய சேர்க்க வேண்டாம். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் சேர்த்துட்டு நான் இதில் அரைச்சிட்டு போகிறேங்க. அப்படி நீங்கள் அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து லட்டு நீங்கள் பிடிக்கும் போது கூட இதை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கலாம். நமக்கு சாப்பிடும் போது வாயில் மாட்டும், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இதில் நான் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, ஒரு கப் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது பிடிச்ச வெல்லம், இதில் கல் மண் எதுவும் இருக்காது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம நெய்யை உருக்கி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்க முடியும். இதில் சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு ஆறுனதும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டோம் நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த 2 லட்டுமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் போடுற லைக்கால் இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். என்னோடய சேனலில் குக்கிங் மட்டும் இல்லைங்க, டிப்ஸும் இருக்குது. குக்கிங் டிப்ஸு, கிச்சன் டிப்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டிங்கன்னா சேனலை செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.